இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா அரைக்கீரை மசியல் எப்படி செய்கிறதுன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் கீரையை நான் நல்லா ஆஞ்சு அதை ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். இது கொஞ்சம் இளம் தண்டாக இருந்தது அப்படின்னா அந்த தண்டோடையும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி இப்போ நான் என்கிட்ட இருக்கிற எல்லா கீரையுமே சேர்த்துட்டேன். இப்போது இதில் ஒரு கை அளவு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். முழுசாகவே சேர்த்துக்கலாம், ஏன்னா நம்ம இதை விசில் தான் விட போகிறோம். ஸோ அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பத்துலேருந்து பன்னெண்டு பூண்டு அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். காரத்துக்காக இதுக்கு நாலு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இது கூடவே நான் ஒரு தக்காளி மீடியம் சைஸை கட் பண்ணி அதை போட்டிருக்கேன். அது கூடவே கொஞ்சமாக சீரகம் இதெல்லாம் சேர்த்துட்டு இது கூட கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் அதையும் நம்ம சேர்த்துடலாம். பாருங்கள், எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. இது கூட கொஞ்சமாக நம்ம நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டோம் அப்படின்னா அது இன்னும் கொஞ்சம் சீக்கிரம் நல்லாவே வெந்து வரும். இது கூட தேவையான அளவு தண்ணி இதெல்லாம் ஊற்றிட்டு இப்போ நம்ம இதை அடுப்பில் வச்சு மூணுலேருந்து நாலு விசில் மூடி போட்டு விட்டுறலாம். இந்த மாதிரி பாருங்கள், நான் மூடி போட்டு வச்சு விசில் விட்டு எடுத்துட்டேன். பாருங்கள் எந்தளவு எல்லாமே வெந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இதை வந்து ஒரு மத்து வச்சோ இல்லை மேஷரை வச்சோ நல்லா மசிச்சுக்கலாம். அப்படியும் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு இதை நல்லா ஆற வச்சுட்டு இதை வந்து மிக்சியில் போட்டு நல்லா மசிச்சு எடுத்துடலாம். ஸோ இப்போது இது கூடவே கொஞ்சமாக புளி சேர்த்து இதை நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா மேஷரை வச்சு மசிக்க போகிறேன். தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போது இது தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய், கடுகு, உளுந்து, சீரகம் போட்டு அது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ரெண்டு வரமிளகா அதையும் கிள்ளி போட்டு தாளிச்சிடணும். வேறு எதுவும் தேவையில்லை. பாருங்கள், இப்போ எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இது கூட நான் ரெண்டு வரமிளகா சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே நம்ம நாலு பச்சை மிளகா காரத்துக்கு சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு வரமிளகா சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இந்த இதை எடுத்து அப்படியே நம்ம கீரையோட மிக்சரில் கொட்டிடணும். அவ்வளோதான், தாளிச்சாச்சு. அவ்வளோதான், நம்மளுடைய அரைக்கீரை மசியல் ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் Keerthi's Kitchen subscribe பண்ணுங்கள். Thank you.